வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய தமிழ்நாடு வெட்டினரி காலேஜிலிருந்து ஒரு டாக்டர் வந்து நம்ம பன்னிகளுக்கு ஏதாவது நோய்கள் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி, டிசீஸ் ஏதாவது இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக பிளட் சாம்பிள்ஸ்லையும் பிளட் சாம்பிள்ஸும் ப்ளஸ் வந்து யூரின் சாம்பிள்ஸும் எடுக்கிறதுக்காக நம்ம பண்ணைக்கு வந்திருந்தாங்க. அதான் அது எப்படி எடுத்தாங்க, நம்ம பன்னிகளுக்கு ஏதாவது நோய் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இங்கே நாங்கள் வந்து தலைவாசல் ஏரியாவில் தலைவாசலில் வந்து தமிழ்நாடு வெட்டினரி காலேஜ் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கு. அதனால் இங்கே சுற்று பட்டில் இருக்கிற எல்லா பன்னி பண்ணை வளர்ப்புலையும் போய் பன்னிகளுக்கு ஏதாவது நோய் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக பிளட் சாம்பிள்ஸையும் யூரின் சாம்பிள்ஸையும் கலெக்ட் பண்ணி சொன்னாங்க. நம்ம பண்ணைக்கு வந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பிளட் சாம்பிள்ஸ் வந்து எடுத்தாங்க. எங்கேருந்து எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காது காதுலேருந்து தான் எப்பயுமே பிளட் சாம்பிள்ஸ்லாம் எடுப்பாங்க. மிச்சம் எந்த பார்ட்லேருந்தும் பிளட் சாம்பிள்ஸ் எடுக்க முடியாது. அதனால் காதில் அந்த நரம்புலேருந்து இதில் காட்டியிருக்கிற மாதிரி ரெண்டு எம்எல் மூணு எம்எல்ங்கிற அளவை எடுத்துக்கிட்டாங்க. அந்த காதோடைய அடி பாகத்தில் இருக்கிற நரம்பு மூலிமா அந்த பிளட் சாம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. ப்ளஸ் வந்து அந்த யூரின் சாம்பிள்ஸ் வந்து பின்னாடி பேக் சைட்லேருந்து பட்டக்ஸ்லேருந்து எடுத்துக்கிட்டாங்க. இது ரெண்டுத்துலேயும் ஒரு மூலியமாக தான் வந்து பன்னிகளுக்கு ஏதாவது நோய் இருக்குதா அதுக்கேற்ற மாதிரி வந்து மெடிசன்ஸ் கொடுத்து க்யூர் பண்ணுறதுக்கு ஆன வழி. அதனால் பிளட் சாம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டு போய் இதுன்னும் போது செக் பண்ணும் போது நம்மளுடைய பன்னிகளுக்கு எந்த நோய் எது நோயும் இல்லை, எல்லாம் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருச்சு. இதேமாரி என்ன பண்ணாங்கன்னா, எல்லா பன்னிகளுக்கும் ஃபீமேல் பன்னிகளுக்கும் சரி மேல் பன்னிகளுக்கும் சரி ரெண்டுத்துக்குமே இந்த மாதிரி ஒவ்வொரு பன்னிகளுக்குமே செக் பண்ணாங்க. அதாவது எந்தெந்த மாதிரி பன்னிகளுக்கு செக் பண்ணாங்கன்னா, ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிற பன்னிகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செக் பண்ணாங்க. அது கீழே இருக்கிற பன்னிகளுக்கெல்லாம் எதுவுமே செக் பண்ணல. ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிற பன்னிகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செக் பண்ணி நோய் ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு ரிசல்ட்டில் சொன்ன சொல்கிறேன்னு சொன்னாங்க. அது கடைசியில் பார்த்தா அது வந்து நம்ம பன்னிகளுக்கு எந்த நோயும் இல்லை, நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இங்கே நியர்பை எங்களுக்கு வந்து தமிழ்நாடு வெட்டினரி காலேஜ் இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போய் சரி பண்ணிக்கிறதுக்கு ஆலோசனை கொடுக்குறதுக்கு அவங்க கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எதாக இருந்தாலும் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பண்ண வச்சுருக்கிறவங்க எதாக இருந்தாலும் வெட்டினரி காலேஜில் போய் இல்லை இந்த மாதிரி பன்றி வளர்க்குறவங்க வந்து ஃபஸ்ட்டு போய் நம்ம ஏரியாவில் இருக்கிற வெட்டினரி கவர்மெண்ட்டில் இருக்கிற வெட்டினரி டாக்டர்கிட்ட வந்து இதுமாரி நாங்கள் பன்னி பண்ண வச்சுருக்கிறோன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டோம்னா தான் கவர்மெண்ட்லேருந்து வேக்சின் ஏதாவது ப்ரொவைட் பண்ணாங்கன்னா அது போட்டு இந்த மாதிரி பன்றி காய்ச்சலுக்குன்னு வேக்சின் ஏதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து உடனே வந்து வேக்சின் போ செல் போட்டு விடுவாங்க. நீங்கள் மட்டும் இது பதிவு பண்ணலன்னா அது உங்கலேருந்து உங்களுக்கு கிடைக்காது. முதல்ல வந்து இந்த மாதிரி பன்னி பண்ண வச்சுருக்கிறவங்க வெட்டினரி டாக்டர்கிட்ட போய் நம்மளுக்கு தேவையான இந்த மாதிரி நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம்னா அவங்களே சில சில அறிவுரைகள்லாம் சொல்லுவாங்க. இந்தந்த மாதிரி தான் இந்த பன்னிகளுக்கெலாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி மெடிசன் எல்லாமே சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக நோட் பண்ணிக்கிட்டாலே பன்றி நல்லா வளர்க்கலாம். நன்றி.